வணக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் உங்கள் நல்ல ஆதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று மூணாண்டு நிறைவு பெற்று நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாள் மே ஏழு இந்த மூணாண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள் திட்டங்கள் நன்மைகள் என்னென்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் விட மக்கள் தான் உண்மையான ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியுமே நம்ம பெத்த பயம் கொடுக்கலனால ஸ்டாலின் எங்களுக்கு மகனாட்டிருக்கிறார் சுய உதி குழுவில முன்னேறி இருக்கோம் நாங்க நாலாயிரம் ஐயாயிரம் தான் சம்பளம் வாங்கினேன் இன்னைக்கு நாங்க வந்து மாதம் பதினஞ்சாயிரத்துக்கு மேல வருமானம் வருது எனக்கு மட்டும் நினைச்சு பாருங்க ஒரு லட்சம் கடன் வாங்கினா அதுக்கு எவ்வளவு வட்டி போடுறான் இது வந்து நம்ம அக்கவுண்ட்ல பணம் போடுறோம் அந்த டேட்ல நீ கட்டிட்டு வா அடுத்த லோன் உனக்கு தர கூப்பிட்டு கொடுக்குறாங்க சார் ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஹாஸ்டல் விமென்ஸ்க்காக ஒரு ஹாஸ்டல் வந்து ஓபன் பண்ணுவாங்கிற ஸ்கீமை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்பெல்லாம் வேலை கணப்புறதே பெருசுன்றாங்க வேலை கணப்புற டைம்ல அப்பயும் ஒரு ஒரு செக்யூர்டான பிளேஸ்ல இருக்கணும்ன்றதுக்கு இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் கட்டணமில்லா பயணம் நான் சில நேரங்கள்ல அந்த ஜன்னலோரத்தில் உட்காந்து நான் மனசுல இருந்து அவருக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன் இவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிற ஒரு தாயை போல நம்மளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு மனசுல இருந்து நன்றி சொன்னேன் காலையில வந்து அடம்பிடிப்பா சாப்பிட்றக்கே இங்க வந்து நல்லா வந்து சாப்பிட்றா அது சிறுதானியம் போறதுனால விரும்பியே சாப்பிட்றாங்க குழந்தைங்க அவங்களுக்கு ஊட்டச்சத்து நல்லா கிடைக்கிது இது வரைக்கும் வந்து ஒரு தொழில் அளியா ஆட்டோ முதல் முதல் நாங்க வாங்கும் போது நாங்க ஒரு முதல் அலியா மாறி இருக்கோம் எங்க அப்பா வந்து நான் பிளஸ் டூ படிக்கிறப்ப கேன்சர் நல்லையா இருந்துட்டாரு ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் வந்து ஃபுல்லாகவே என்னோட எக்ஸ்பென்சஸ் எல்லாமே பார்த்துட்டது நான் முதல்வன் ஸ்கீம் வந்து நம்ம முதலமைச்சரோட வந்து கனவு திட்டம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணது அண்ட் இன்றைக்கி அந்த கனவு வந்து நினைவாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே தான் வந்து நம்ம நாளே இந்தியாவையே வந்து வடிவமைக்கும்னு நான் நம்புகிறேன் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்டு வந்தார் மாதம் மாதம் அந்த ஆயிரம் ரூபான்றது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு சொல்லப்போனால் போட்டுக்கிற துணி இந்த ஆயிரம் ரூபாய்ல தான் மேம் எடுக்கிறேன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தனி மூணு சென்ட் இடம் கொடுத்து ஒரு தனி வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க என்னோட என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுலேருந்து ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார் அஞ்சா நிமிஷத்தில் அவர் பேரை தூக்கிட்டு என் பேர் போட்டு கொடுத்து எனக்கு குடும்ப தலைவி என் பையன் பேரையும் போட்டு காடு கொடுத்தாங்க சார் பீச் ரோடில் போகும்போது அவ்வளோ ஒரு ஆசை இருக்கும் எங்களுக்குலாம் பீச்சுக்கு போகணும் அந்த கால் நனையணும் குடும்பத்தோடு போகணும் குழந்தையோட போகணும் அப்படின்றதுலாம் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக ஒரு மரப்பாதை போட்டு கொடுத்துருக்காங்க உலப்பூர்வமான வாழ்த்து ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொன்னார் எங்களை எல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர் இந்த மூன்றாண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல் செயல் செயல்னு நிரூபித்து காட்டியிருக்கிறார் எப்பவும் நான் சொல்கிறது இது எனது அரசு அல்ல நமது அரசு அந்த வகையில் நமது அரசு நான்காவது ஆண்டில் அடையெடுத்து வைக்குது நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு உறுதியேற்று ஆட்சி பயணத்தை உங்கள் வாழ்த்துக்களுடன் தொடர்வேன் மூணு வருஷம் ஆட்சி சூப்பராக இருந்தது மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருந்தது இந்த மூணு வருட ஆட்சி சிறப்பாக இருக்குது இந்த மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருக்குது இந்த மூணு வருஷம் ஆட்சி சூப்பரோ சூப்பராக இருக்குது மூணு வருஷம் ஆட்சியோ நல்லா இருந்தது ஒரு பெஸ்ட்டு ஆட்சி